பரமத்திவேலூர் லாரி உரிமையாளர் சங்கத்தின் பொருளாளர் கணேசன் அவர்கள் பேசுவார்.
அதாவது டெய்லர் யார்கிட்ட இருக்காது. டெய்லர் நான் போட்டு ஓட்டினேன். எவ்வளோ நாளாக ஸ்டெர்லைட்டில் பிளேட்டே ஓட்டுவேன். ஆனால் பிளேட் முடிஞ்சு போனோம் நான் நானே வண்டி அவ்வளோ டெய்லர் யாரும் வச்சிருந்தா யாருமே கிடையாது. நானே பாஞ்சு ஏழு வண்டி வச்சு நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு மூணு வண்டி வச்சுருக்கேன். பிளேட்டே தான் ஓட்டணும் மாதம் மூணு நாள். முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு போன வண்டி பதிமூணு லட்சம் இருக்கிறாங்க. அடுத்து தொழில் பாதிப்பு தான், வேறு வழி இல்லை. ஸ்டெர்லைட்டாக எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. ஸ்டெர்லைட் கண்டர் போக வேண்டியது இருக்குது. அடுத்து அதே தொழில் மாற்றம் சூழ்நிலை வருது. ஸ்டெர்லைட்னா எவ்வளோ பாதிப்பு. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பரமத்திவேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் நமது உபத்தலைவர் நந்தகுமார் அவர்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிற வழியிலே இருக்கு. இருபது வருஷம் போடணும்ப்பா. கிட்டத்தட்ட ஒரு உருவானது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி மட்டும். கம்பெனியை ரெண்ட் பண்ண ஆதரவு கொடுத்தோம்னா
மைக் வாங்கிட்டோமா? ஆகாஷ் மைக் வாங்கிட்டோம். லாரி தொழில் செய்யும் அத்தனை குடும்பம் அழித்து தொழிற்சாலையை திறக்கிறேன். மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, ஸ்டெர்லைட் ஆலை மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, ஸ்டெர்லைட் ஆலை மூடி வைக்காதே, அடைக்காதே, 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 தொழிலாளர் பிறப்பை கெடுக்காதே, அடைக்காதே, அடைக்காதே.
லாரி உரிமையாளர் சங்கத்தின் எங்களுக்கு ஒரு நாள் காலவரையற்ற லாரி ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருபத்தஞ்சி வருஷமாக தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் கம்பெனி ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இப்போ எட்டு வருஷ காலமாக முடங்கி கிடக்குது. அது ஏன் முடங்கி கிடக்குதுன்னா, இன்றைக்கி வந்து தென்னின் மா தென் மாநிலத்தில் தமிழ்நாட்டில் இயங்கிறது ஸ்டெர்லைட்டில் ஒரே கம்பெனி தாங்க. இப்போ குஜராத் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி இயங்கி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி குஜராத் மாநிலத்தில் ஒரிசா, குஜராத் மாநிலத்தில் மூணு கம்பெனிக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே இல்லாத பொல்யூஷன் தூத்துக்குடியில் எந்த பொல்யூஷனும் இல்லைங்க. அப்படி ஒரு சூழ்நிலை பொல்யூஷன் பிரச்சனை இருந்தால் எங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கள் லாரி தொழிலை வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு பொல்யூஷன் இருந்தால் அதுக்கு நீங்கள் ஒரு குழு அமைச்சு அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து வைக்குமாறு தாழ்மை வாழ்ந்து கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் குடும்பம் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி பொறுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு இருபதாயிரம் லாரி அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அந்த கம்பெனி மூடுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றம்பது டு இரநூறு லோடு ஆச்சுங்க. அந்த லோடை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிமெண்ட் விலை வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிதுன்னா என்ன காரணம்? அந்த ஸ்டெர்லைட் கம்பெனியில் அத்தியாவசிய பொருள் அனைத்துமே கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா எல்லா ஊருக்கும் இந்த ஸ்டெர்லைட்டு கொண்டுட்டு போனால் தான் அந்த சிமெண்ட்டு தயார் பண்ண கொடுத்ததுனால தான் அந்த சிமெண்ட் விலை இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுதுங்க. இன்றைக்கி அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி ஓடாதனால தான் சிமெண்ட்டு விலை ஐநூறுரூவாய்க்கு போகிற காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் லாரி தொழிலில் அந்த செம்பு கம்பி அந்த ஸ்டெர்லைட் கம்பி இயங்காதனால தான் அந்த இன்றைக்கி பொருளை பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏறுறதுக்கு காரணமே அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இயங்காதனால தான். இன்றைக்கி ஸ்டெர்லைட் கம்பெனி இயங்கும் போது பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை நாற்பதாயிரம் டு முப்பதாயிரம் ரூபாயில் விற்றுதுங்க. இன்றைக்கி பார்த்தா எழுபதாயிரத்து வரைக்கும் போகுது. அதனால எங்கள் லாரி தொழிலை காப்பாற்ற ஸ்டாலின் அவர்கள் முதல்வர்கள் கவனத்துக்கு எடுத்து இந்த தொழிற்சாலையை திறந்து வைக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேருங்கண்ணா?
நாங்கள் பரமத்திவேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கே செந்தில்குமார் அவர்கள்.